நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அம்மா கிட்ட போயிட்டு எல்லாமே ஒரு பக்கம் புரிய வச்சுன்னு இருக்காங்க. இதை பாருங்கம்மா, உங்க வேலை கிடைக்காததுக்கும் உங்க வேலை போனதுக்கும் அவங்க இன்டர்வியூ போய் உங்களை அசிங்கப்படுத்தி அனுப்புறதுக்கும் ஒரே ஒருத்தர் தான் காரணம், இந்த ரஞ்சிதம். இந்த ரஞ்சிதம் தான் உங்களை பார்த்துட்டு ராஜேஸ்வரி ஆண்டிக்கு ஃபோன் பண்ணாங்க. அந்த நேரத்தில் நான் ராஜேஸ்வரி அத்தை பின்னாடி தான் இருந்தேன், அவங்க என்ன கவனிக்கல. அப்போ ஃபோன் பேசும்போது அந்த ரஞ்சிதம் அம்மா இருந்து என்ன சொன்னாங்க தெரியுமா, இந்த மாதிரி கரெக்டா அவ வேலைக்கெல்லாம் போக ஆரம்பிச்சிட்டா நம்மள மதிக்கவே மாட்டா, 1 ரூபாய்க்கு 2 ரூபாய்க்கு நம்ம கிட்ட பிச்சை எடுக்கணும், அவ பிச்சை எடுத்து அணு அணுவா ஒரு பக்கம் துடி துடிச்சு அசிங்கப்படணும், இதை எல்லாமே நம்ம கண்கூட பார்க்கணும். அதுக்கு ஒரே ஒரு வழி என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவ வேலைக்கு போகக்கூடாது, அவ வேலைக்கு போகாம நம்ம தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசின்னு இருந்தாங்கம்மா. இதுதாம்மா நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு பக்கம் ஓப்பனா பேசிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்றது ஏது பண்ணு சொல்லிட்டு தெரியாம, என்னடா இவ்வளவு கொடுமை காரிகளாகிறாங்களே, இவங்கெல்லாம் என்னதான் பொம்பளையா என்னதான் ஆளுங்கன்னு சொல்லிட்டு தெரியலையே, கடவுளே ஏன் இப்படி எல்லாம் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. என்னங்க பண்றது, காலம்லாம் மாறி போச்சுங்க, எந்த நேரத்துல எப்படி நடக்கும்னு சொல்லிட்டு யாராலையும் எதுவும் சொல்ல முடியாது. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு இவங்கன்னு சொல்லிட்டு தாராளமா சொல்லலாம். சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்க இந்த சூழல்ல மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்து மல்லிகிட்ட ஒரே வார்த்தை தான் சொல்றாங்க, இன்னொரு டைம் நீங்க இன்டர்வியூ போறதுக்கு நான் வேற லெவல்ல அரேஞ்ச் பண்றேன், நீங்க வெயிட் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ஏன்னா நம்ம மல்லியால வெளியே எங்கேயும் போக முடியாது. வெண்பா குட்டி இப்ப அவங்க இருக்கிற டீச்சர்ஸ் மூலமா அவங்க ரெஃபர் பண்ணுவாங்க. அந்த டீச்சர் கிட்ட போய் நடந்ததெல்லாம் சொல்றாங்க. உடனே டீச்சர் வந்து ரொம்பவே சாரி வெண்பா, என்ன பண்றது, நான் தெரியாம பண்ணிட்டேன் சாரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கான என்ன மேடம் விடுங்க, எங்க அம்மாவுக்கு நீங்க உதவ நினைச்சீங்களா, அதே மிகப்பெரிய ஒரு ஹெல்ப் தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசி முடிச்சிடுறாங்க. இந்த சின்ன பொண்ணுக்குள்ள எவ்வளவு பக்குவமான வார்த்தைகள், பக்குவமான பேச்சு, பரவாயில்லையே இவ்வளவு திறமையா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பாராட்டவும் தொடங்குறாங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுன்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம விஜய் இருக்காருல்ல, அவர் வந்து என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இரவு நேரம் மழை ஒரு பக்கம் ஜோன்னு பெய்யுது. அந்த சமயத்துல திடீர்னு நெற்போட்டியும் ஒரு பக்கம், மறுபக்கம் அந்த பஞ்சு சொல்லுவாங்களே, இது ரெண்டு பக்கம் தான் பத்திக்காம இருக்குமா, அந்த மாதிரி பத்திக்கிச்சுங்க. உடனே காலையில் டைம்ல கரெக்டா நம்ம மல்லி வந்து சந்தோஷமா ஒரு பக்கம் குளிச்சுட்டு வராங்க. அந்த சமயத்துல நம்ம விஜய் வந்து ஒரு பக்கம் ஜாலியா விளையாண்டு இருக்காங்க, தலையை குளிச்சு விடுறது அது இதுன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் பார்த்து ஒருத்தர் அப்படியே சும்மா வயிறு எறிறாங்க, தக தக தகன்னு பத்திக்கிட்டு எரியுது ஒரு பக்கம். அடடா வேற லெவல்ல பத்திக்கிட்டு எரியுது, பத்திக்கிச்சு பத்திக்கிச்சு பத்திக்கிச்சுடா அப்படின்னு சொல்லிட்டு பத்திக்கிச்சு எரிஞ்சுன்னுக்குதுங்க. இப்ப என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. அடுத்து என்ன பண்ண போறாங்க, அடுத்து அவங்களோட நடவடிக்கை என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப ஆவலா காத்துன்னு இருக்கேன். நீங்களும் கண்டிப்பா ஆவலா காத்துன்னு இருப்பீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். அது போலதான் எல்லாமே நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நானும் வெயிட் பண்ணின்னு இருக்கேன். சரி, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க இந்த சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம ரஞ்சிதா இதெல்லாம் பார்த்துட்டு வயிறு எரிஞ்சுன்னு ஒரு பக்கம் போய் ராஜேஸ்வர் கிட்ட சொல்லிருக்காங்க, ஐயோ எல்லாமே நடந்து முடிஞ்சிட்டாட்டுங்குதே, அந்த அளவுக்கு ஒரு பக்கம் எப்படி இருந்தவன் சொக்கு பொடி போட்டு மயக்கினாலா என்ன போட்டு மயக்கினாலும் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் புலம்பின்னு வரா. ஆமா, இத்தனை வருஷமா இருக்கிறேன், உனக்கு ஒரு அவர்கிட்டயும் மயக்க தெரியல, அவளா இப்போ வந்தவன் எப்படியோ ஒன்று மயக்கின்னு கூட்டின்னு போயிட்டால, அது அவ திறமை, உனக்கு ஒரு இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதை என்ன பேசுறது ஏது பேசுன்னு சொல்லிட்டு தெரியாம ஒன்னும் பூரி எல்லாம் சொன்ன தேனி எல்லாம் கண்ட அழகு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பாட்டு பாடுவோம். அப்படியே சும்மா இன்று முதல் இரவே குட்டு குட்டா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடினு இருக்காங்க. இதை நான் பாடின உடனே ஒரு ரெண்டு மூணு பேர் கமெண்ட் பண்றாங்க, சாங் வேணாம், என்ன ரொம்ப இரிட்டேட் பண்ணுது, சாங் மட்டும் வேணாம் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. நானும் கம்முனேறேன். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ தொடர்ந்து வரும். Thanks for வாட்சிங்.